தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கைகள் வெட்டப்பட்ட தேவேந்திரனுக்கு ஐந்து கோடி ரூபாய் நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கைகள் வெட்டப்பட்ட, கைகள் துண்டாக்கப்பட்ட அந்த தேவேந்திரனுக்கு ஐந்து கோடி ரூபாய் நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சிவகங்கை மாவட்டத்தில் மானாமதுரை அருகே மேலப்பிடவூர் கிராமத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஐயாசாமி என்ற இளைஞன் முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்களால் தாக்கப்பட்டு இரண்டு கைகளும் துண்டாக்கப்பட்டன. அந்த மாணவன் பைக் ஓட்டி வந்த காரணத்தினால் இந்த கொடூரத்தை செய்துள்ளனர். அதாவது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் பைக் ஓட்டக்கூடாது என்று அவர்கள் கருதுகின்றனர். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வீடு கட்டக்கூடாது, வசதி வாய்ப்புகளோடு வாழக்கூடாது, நீ எப்படி பைக் ஓட்டலாம் என்ற ஆதிக்க மனப்பான்மையுடன் சாதி வெறியுடன் அந்த மாணவனை தாக்கி கல்லூரி படிக்கும் அந்த மாணவனின் இரண்டு கைகளையும் துண்டாக்கிவிட்டனர். அந்த மூன்று இளைஞர்களும் கஞ்சா போதையில் இந்த காரியத்தை செய்துள்ளனர். காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை. மூன்று பேரையும் கைது செய்துள்ளது. சாதி வெறியின் காரணமாகத்தான் இந்த சம்பவம் நடந்தது என்பதற்கு பதிலாக காவல்துறை அப்படியே திசை திருப்புகிறது. அதாவது பட்டப்பெயர் சொல்லி அழைத்த காரணத்தினால் ஆத்திரமுற்று இந்த சம்பவத்தை செய்ததாக காவல்துறை பாதிக்கப்பட்ட குற்றவாளி பாதிக்கப்பட்ட மக்கள் மேலேயே அது குற்றம் சாட்டுகிறது. முக்குலத்து சமூகத்துக்கு ஆதரவாக காவல்துறை செயல்படுகிறது. ஒருவேளை அந்த காவல் நிலையத்தில் பணிபுரிகின்றவர்கள் முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள் போல் தெரிகிறது. அதனால தான் முக்குலத்தோர் சமூகத்தினருக்கு காவல்துறை ஆதரவாக செயல்படுகிறது. அந்த மாணவன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளான். இரண்டு கைகள் இணைப்பதற்கு சிகிச்சைகள் மேற்கொள்ளப்படுகிறது. ஆனால் தமிழகத்தில் உள்ள எந்த நாயும் இதுவரைக்கும் குரல் கொடுக்கல. எந்த நாயும் இதுவரைக்கும் குரல் கொடுக்கல. எந்த ஒரு அரசியல் கட்சியை சார்ந்த தலைவன் கூட குரல் கொடுக்கல. ரொம்ப வேதனையான விஷயம். சாதி வெறியின் காரணமாக ஒரு இளைஞருடைய கை துண்டாக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரைக்கும் யாருமே குரல் கொடுக்கவே கிடையாது. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த அரசியல் கட்சியை சார்ந்தவங்க கூட இதுக்கு குரல் கொடுக்கல. ரொம்ப வேதனையான விஷயம். மற்றபடி திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபி எவனுமே குரல் கொடுக்கல. இதுதான் நிலைமை. ஒரு மாணவனுடைய இரண்டு கைகள் துண்டாக்கப்பட்டன. தமிழக அரசு செவிக்கு போய் இந்த தகவல் சேர்ந்துச்சா சேரலையான்னு தெரியல. ஒருவேளை கோட்டையை போய் முற்றுகை இட்டாதான் இந்த செய்தி போய் சேரும் நினைக்கிறோம். ஆக தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். பாதிக்கப்பட்ட அந்த மாணவனுக்கு உரிய மருத்துவ சிகிச்சை வழங்க வேண்டும்.
பாதிக்கப்பட்ட அந்த மாணவன் குடும்பத்துக்கு ஐந்து கோடி ரூபாய் நஷ்டஈடு வழங்க வேண்டும். அந்த கஞ்சா போதையில் இந்த காரியத்தை செய்த அந்த மூன்று இளைஞர்களையும் குண்டர் சட்டத்தின் கீழ் தற்போது கைது செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அந்த மேலப்படவூரில் கஞ்சா வியாபாரம் பெருகி வருகிறது. காவல்துறை அவர்களிடம் கமிஷன் வாங்கி கொண்டு நடவடிக்கை எடுக்காமல் உள்ளார்கள். கமிஷன் வாங்கி கொண்டு செயல்படுகிற அந்த காவலர்களை தமிழக காவல்துறை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.